ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ஒரு சிம்பிளான டிஷ் தான். வந்து நார்மலாக வந்து நான் வந்து மிளகு ரசம் வந்து இப்போ வைக்க போகிறேன். ரசம் எப்படி வைக்கலாம்னு வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா அடிக்கிற வெயில் வந்து ரொம்ப இருக்குது. அந்த அடிக்கிற வெயிலுக்கு நம்ம வந்து குழம்பு ஊற்றி சாப்பிடலாம் வந்து ரொம்ப இதாக இருக்குது. அதுமாதிரி நம்ம நேற்று நல்லா ஃபிஷ்லாம் நல்லா சாப்பிட்ருக்கோம். சரி, இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான டிஷ் தான் வைக்க போகிறோம் அப்படின்றனால ரசம் தான் வைக்க போகிறோம். வாங்க நம்ம எப்படி பண்ணலாம், அதுக்கு வந்து எப்படி எப்படி நான் பண்ணுறேன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதான் கொஞ்சமாக புளி வந்து ஊற போட்டிருக்கேன். அப்புறம் வந்து நம்ம மிக்சியில் வந்து இப்போ அரைக்கணும். அதுக்கு வந்து என்னென்ன போட்டு நான் அரைக்க போகிறேன்றதை பார்ப்போம். ஒரு சின்ன சைஸ் வந்து தக்காளி. இதை வந்து தக்காளி வந்து நான் எப்போவுமே மிக்சியில் வந்து அரைச்சி தான் போடுவேன். இதை வந்து இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். அப்புறமா எல்லாமே கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலை, இது எல்லாத்தையுமே சேர்த்து வந்து நம்ம அரைக்க போகிறோம். அப்புறம் வந்து காரத்துக்கு வந்து கொஞ்சம் வாசனைக்கு பூண்டு. நீங்கள் வந்து மிளகு சீரக பொடி இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா இந்த மாதிரி மிளகும் நீங்கள் வந்து சேர்த்து அரைச்சி போட்டுக்கலாம். மிளகு உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து கொஞ்சமாக சீரகம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட்டு மாதிரி வந்து அரைக்கணும். நாங்கள் நான் அரைச்சிட்டு வரேன். பாருங்கள், நான் வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வந்து ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைக்கணும். இப்போ இதை வந்து நம்ம வந்து ரசம் தாளிக்க ஆரம்பிக்கலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் சட்டி வச்சுக்கலாம். சட்டி நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ சட்டி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிட்டு ஒரு காஞ்ச மிளகாய் வந்து நம்ம வந்து பிச்சு ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை வந்து நான் திரும்ப போட மாட்டேன், ஏன்னா ஆல்ரெடி போட்டு அரைச்சிட்டோம் அப்படின்றதுனால திரும்ப யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ மிளகாவோட கலர் கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைம் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதோட பச்சை வாசனை வந்து நல்லா போகணும். அது வரைக்கும் அதை வந்து நல்லா வதக்கி விடுவோம். அந்த டைமுக்குள்ளே நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலை வந்து கரைச்சிடுவோம். நான் வந்து புளியை கரைச்சிட்டு அந்த புளியை வந்து உள்ளேருந்து எடுத்துருவேன். ஏன்னா இல்லை அப்படின்னா ரசம் வந்து புளி பாய்கிட்டே இருக்கும் அப்படின்றதுனால. ரசம் வந்து இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி பண்ணீங்க அப்படின்னா வீடே வந்து நல்லா கம கமன்னு மணக்கும். இதே மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து நல்லா காட்டமாக வைக்கணும் அப்படின்றதுனால மிளகு வந்து அதிகமாக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அது நல்லா ஒரு அதோட பச்சை வாசனை வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ ரசம் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது.
ஆஸ் யூஷுவல் வந்து மிக்சியில் இருக்கிற இந்த இதையும் சேர்த்து நம்ம வந்து அலசி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக சால்ட். இப்போ அது ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், சைடில் நல்லா நுர இது வந்து வந்துருச்சு. இப்போ லைட்டாக ஒரு கிண்டி விட்டுட்டு சிம்மில் வச்சு லைட்டாக வந்து ஒரு கொதி தான் வரணும். ஏன்னா ரசம் வந்து ரொம்ப கொதி வந்துருச்சு அப்படின்னா ரசம் வந்து கார ஆரம்பிச்சிரும். லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து லைட்டாக கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பிஞ்ச் தான் ஆட் பண்ணணும், போதும். இப்போ வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ அதை சூட்டோட ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பாத்திரத்தில் எடுத்து இது பண்ணிக்க வேண்டியதான். பாருங்கள், சூடான சூப்பராக வீடே மணக்குங்க. இந்த மாதிரி ரசம் வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ரசமே ஊற்றி சாப்பிடாதவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் சட்டியில் வந்து மாற்றிட்டேன். நல்லா ஒரு சூப்பரான ரசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து வெறுமையானா கூட எடுத்து குடிக்கலாம், அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.